நாங்கள் பைக் ஓட்டலான்னு ஆசைப்பட்டோம். ஆனால் எங்களால் பைக் இப்போ ஓட்ட முடியாது. அவர்கிட்ட லைசன்ஸ் இருக்குது, என்கிட்ட லைசன்ஸ் இல்லை.
லைசன்ஸ் இல்லை
அதனால தான் நாங்கள் ஜிடிஏல ஓட்டலாம்னு நினச்சோம். ஆனால் ஜிடிஏ விட அதுக்கு தெளிவான ஒரு ஆப் இருக்குது. அதை நாங்கள் கண்டுபிடிச்சி இப்போ அதில் நாங்கள் பைக் ட்ரைனிங் எடுக்க போகிறோம். ப்ரோ எனக்கு வந்து சொல்லித் தருவார், நான் அதே மாதிரி ஓட்டி பார்ப்பேன்.
தல.
கேம்குள்ளே போயிடலாம்.
இது ரேஸு, நான் உனக்கு சொல்லிலாம் தர மாட்டேன். இந்த ஸ்கூட்டியில் நீ எவ்வளோ தூரம் ஓட்டிட்டு போகிறன்றது தான் போட்டி.
ஸ்கூட்டியில் கியர் இல்லைல்ல, நான் ஓட்டிப்பேன். அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு, ஸ்கூட்டியில் கியர் இருக்குன்னு சொல்லு ப்ரோ.
இப்போ வந்து இல்லை இல்லை ஸ்கூட்டியில் கியர் இல்லை.
இல்லையா?
ஸ்கூட்டியில் யார் யார் கியர் வைக்கிறா? எங்கேயா இருக்க? எந்த காலகட்டத்திலையா இருக்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
சரிப்பா. இப்போ வந்து இதில் கேம் என்னென்னா ஒன் வே. நம்ம வந்து
இது ஒன் வே. இல்லை படத்தில் போகிற ஜோக்ஸ், இனி இந்த மாதிரி ஜோக்ஸ் போட மாட்டேன்.
அமைதியாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து பத்து கிலோமீட்டர் போகணும்.
ஆ
யார் அதிகமான பாயிண்ட்ஸ் எடுக்கிறான்றது தான் கேம். யார் ஃபஸ்ட்டு ஓட்டுறா?
நானே ஓட்டிடுறேன்.
சரி ஓகே, ப்ளே கொடுத்துட்டு உள்ளே போயிடலாம்.
நாலு பட்டன் தானே?
ஆமாம், பத்து கிலோமீட்டரு பாயிண்ட் இங்கே இருக்குது, கிலோமீட்டர்ஸ் அந்த பக்கம் இருக்குது. செத்துடா முடிஞ்சு.
ஓஹோ
ஹை ஸ்பீடில் போகிறாரு. போலீஸ்க்கு ஃபோன் அடிங்க டக்கு புக்குன்னு.
ப்ரோ,
ப்ரோ இந்த கேமை பார்த்தோன்னே அப்படியே பரவசம்.
என்ன என்னடா என்னடா பண்ணுறீங்க? டேய் இண்டிகேட்டர் போட்டு வளைங்கடா, எவன் வளைச்சாலும்.
நீ என்ன ப்ரோ பண்ணுற? இந்த வண்டியில் நூற்றி ஒன்றில் போகலாமா நீனு?
நான் போகலாம் ப்ரோ, மற்றவனுக்கு தான் வரக்கூடாது. ஏன்னா இது இந்த ரோட்டில் போகலாம்.
கண்ணாடி பார்த்து ஓட்ட ப்ரோ. கண்ணாடியில் ஒன்னையும் மட்டும் போ, அதில் பூந்து போடலாம். அப்படியே இப்படி போகணும்டா. என்னடா நீ?
அப்படி போகணுமா? இரு இரு பாரு, இப்போ பாரு.
ஆ அப்போ பாரு. ஆ அவள் தான் அவள் தான் அவள் தான் அவள் தான் வந்துட்டான் பாரு.
ஓ பறந்துட்டேன். எவ்வளோ பாயிண்ட்னு பார்த்தியா?
ஆயிரத்தி எண்பத்தி எட்டு
எவ்வளோ kilometre?
One point six eight. இப்போ நான் வந்து ஆயிரத்தி எண்பத்தி எட்டை தாண்டினா என்ன?
ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எயிட்டுக்குள்ள.
அப்படிலாம் இல்லை.
அப்படித்தான்.
என்ன கணக்கு இது?
எப்படிதான் என்னது மைல் ஸ்டோன் செட் பண்ணுறதுனா என்னது?
பத்து கிலோ பத்து கிலோமீட்டர் தான் கணக்கு.
இதுதான் மைல் ஸ்டோன் செட் பண்ண. இப்போ
நீ செத்து போயிட்ட. நீ பத்து கிலோமீட்டர் நீ போடா, நீ வாய்ஸ் சொல்லிட்டு இருக்க.
இரு இரு, ஏன்னா என்ன எப்பயுமே எக்ஸ்பிளைன் பண்ணவே விட மாட்டேங்குது. கிரிக்கெட் கிரிக்கெட்ல மட்டும் ஏன்டா இருபது ரன் அவங்க அத்தனை ஓவரில் விட்டா எத்தனை ஓவரில் விட்டாங்களோ அதில் அடிக்க சொல்றாங்க. கிரிக்கெட்டுக்கு ஒரு லாஜிக், இதுக்கு ஒரு லாஜிக்காடா?
நம்ம வைக்கிறதான் என் லாஜிக்கு.
போய் முட்டுடா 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 முட்டு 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 ஏய் முட்டு முட்டுன்னு சொல்றேனே, அதுக்கு ஏதாவது காப்பி ரைட் கொடுப்பாங்களா?
நான் ஃபர்ஸ்டே செத்துருவேன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கிடையாதுப்பா. என்னது கல்லாட்டம், அதெல்லாம் கேட்கக்கூடாது காப்பிரைட்டு. வாடா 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 வாடா. இங்கே பாரு, சீட்டிங் இதெல்லாம் தட்டி தட்டி விட்டுக்கிட்டு இருக்க.
சீட்டிங். நான் என்ன பண்ண நான் என்ன பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணலையே,
கேமரால தெரிய மாட்டேங்குதுன்னு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ.
நான் எதுவுமே பண்ணலப்பா. அதான் ஜெயிச்சிட்டியே.
எங்க அவ்வளோதானா? முடிஞ்சா? ஓ ஐசி.
எப்படி ப்ரோ நீ என்ன பண்ண உனக்கு ஸ்கோர் ஏறுது அதிகமா?
இந்தா பக்கத்தில் போகிறேன்ல, தெரியுதா? ஸ்கோர் கூடுதா?
இதெல்லாம் சீட்டிங், இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லை நீ.
நீ நீ விளாட்னு சொன்னதுனால தான் நான் இந்த கேம் எடுத்தேன். நீ ஏற்கனவே விளாடி இருக்கேன்னு சொன்ன ஒரே ரீசனுக்காக தான் இந்த கேம் எடுத்தேன் நான்.
அதெல்லாம் எப்பயோ விளாண்டதுடா.
சைக்கிள் கேப்பில் ஸ்கூட்டி ஓட்டிட்டு போகிறேன் பார்த்தியா நான்.
ஸ்கூட்டி கேப்பில் சைக்கிள் ஓட்டுவியா?
நான் ஆட்டோ கேப்பில் காரே ஓட்டுவேன் ப்ரோ.
காரோட கேப்பில் ஆட்டோ ஓட்ட முடியுமா?
ஆ முடியுமே.
உன்னை அவ்வளோதான், ரெண்டு லாரியில் வச்சு நசுக்கிடுவாங்க. இப்படி வா இப்படி வா.
தள்ளி விடுறாங்க அவன். எப்படி நான் ஜெயிச்சுட்டேன், எப்படி நான் ஜெயிச்சுட்டேன்.
நான் நான்லாம் தள்ளி விடலப்பா.
சரி ஓகே, பெஸ்ட் ஆஃப் த்ரீ வச்சுப்போமா?
எப்படி நீ ஏதாச்சும்.
சரி, பெஸ்ட் ஆஃப் த்ரீ வச்சுப்போமா ப்ரோ? எதுவாக இருந்தாலும் பெஸ்ட் ஆஃப் த்ரீல பேசிப்போமா?
பரவாயில்ல பரவாயில்லடா
ரைட்டு, இரு, வேறு ஏதாவது ஓப்பன் ஆகலை, எதுவுமே ஓப்பன் ஆகலை friends. Okay, best of three. இங்கே பாருங்க, வண்டி பேர் எஃப்செட்ஹெச் டர்போ. ரெடியா? ரெடியா? நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நான்லாம் நோண்டவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் யாரையும்.
ப்ரோ. இப்போ பாருங்க, இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
சுருக்கு ப்ரோ, முறுக்கு ப்ரோ, தலைஃபன் தானே நீ
நான் அப்படி சொல்லவே இல்லையாடா.
இல்லையா? அதுக்குள்ளே விடு, அதுக்குள்ளே விடு, இதுக்குள்ளே விடுறா, என்னடா இப்படி இப்படின்ற. அதுக்குள்ள அது அந்த இந்த இந்த கேப்புக்குள்ளே போ, பறக்க விட்டான், அவ்வளோதான்.
நான் பாட்டு போயிட்டு இருந்தேன், ஏன்டா இல்லை இப்படி பண்ற?
நானூற்றி பன்னெண்டு பாயிண்ட்டு. நானூற்றி பன்னெண்டுக்கு மேலே எடுத்தேன்னா அந்த கேமில் நான் வின்னரு. பட் தேர்ட் ரவுண்டு விளாடலாம் எதுக்கும். ஆ இங்கே பாரு, தட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன் நீனு.
ஓகே ப்ரோ, நான் எதுவுமே பண்ணல. நீ பாருங்க, என் கை மேலே இருக்கு, ரெண்டுமே என் கை மேலே இருக்கு.
சரி, கையை மேலேயே வச்சுக்க.
இப்படி இப்படியே வச்சுக்கிறேன் நான்.
ஆ வச்சுக்க. தட்டி அங்கேயே நான் தாண்டிட்டேன், ஜெயிச்சிட்டேன் ஏற்கனவே. காலை தட்டி விடுறாங்க கையில் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது.
இங்க பாருங்க, என் கை எப்படி இருக்கு பாருங்க.
என்னால் கீழே காட்டவும் முடியாது டக்குன்னு, நான் விளையாடிக்கிட்டு இருக்கிறதுனால.
கேமரா இது கை தெரியுது. ஏய் பாத்துரா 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 பாத்துரா.
இல்லை, நான் கண்ணை மூடிட்டே ஓட்டுவேன். ஏய் போடா,
என்னது கண்ணை மூட்டு விட்டுன்ற? இது கண்ணை திறந்த?
சவுண்டு கேட்டு ஏதோ கிச்சிக் கிச்சிக்குன்னு.
கிசிக் கிசிக்.
சும்மாவே இருக்க மாட்டியா நீனு?
ப்ரோ மாசு ப்ரோ, நீ எப்படி ப்ரோ இவ்வளோ பாயிண்ட் எடுக்கிற?
உண்மையிலே யாரும் இப்படி வண்டி ஓட்டாதீங்க, ஹெல்மெட்டு போட்டுக்குங்க,
ஆமாம், அப்புறம் பாலிமர் நியூஸில் வருவீங்க.
சேஃபாக ஓட்டுங்க ஓட்ட போகும்போது. நான் வித்த தெரிஞ்சவங்க. இங்கே பா இங்கே பாரு, இதெல்லாம் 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 தப்பியா?
அப்புறம்
ஐயோ யோ, இதெல்லாம் தப்பியா?
Bro
high score high score இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தேன்னா நான் நிறைய ஹை ஸ்கோர் எடுத்திருப்பேன்.
ஏன் ப்ரோ இப்படி கவுத்தீங்க வண்டியை?
சரி போ, லாஸ்ட் ரவுண்ட் நான் வின்னரு, லாஸ்ட் ரவுண்டு போ, பார்த்துக்கலாம்.
என்னது பெஸ்ட் ஆஃப் த்ரீல எங்க நீ வின்னரு?
நான் தான் ஜஸ்ட் ரெண்டு ரவுண்டு ஜெயிச்சிட்டேன் நான்.
பெஸ்ட் ஆஃப் த்ரீனா என்னது?
ஆ
பெஸ்ட் ஆஃப் த்ரீனா ஃபைனலில் யார் வின்னோ அவங்க தான் பெஸ்ட் ஆஃப் த்ரீல வின்னு.
போட்டு
என்னடா பெஸ்ட் ஆஃப் த்ரீனா அப்புறம் என்ன ரூல்ஸ் தெரியுமா?
இங்கே பாருங்க, ஏமாற்றிட்டாங்க என்னைய.
நான்
நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், பெஸ்ட் ஆஃப் த்ரீன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றல என்னதுன்றதை சொல்லுங்கள். செத்துருவாடா, தண்ணிக்குள்ளே போ ப்ரோ, தண்ணிக்குள்ளே தான் நிறைய ஆமைகள்லாம் இருக்கும். என்ன ப்ரோ ஓட்டுற நீ? ஒரு இது இல்லாமல் ஓட்டிக்கிட்டு இருக்க. செத்துட்டான், முடிஞ்சு. இதுக்கு தாங்க இவனுக்கு லைசன்ஸ் கிடைக்கல. ஐநூறு பாயிண்ட் மேலே போயிட்டானே, பெரிய விஷயம்தான். முடிச்சு விட்டாங்க அவனை, அவள் தான் அவள்தான். போ, செத்துட்ட, போ போ போ, ஓடு, ஓரம் ஓடு.
ப்ரோ நான் சீரியஸாக வந்து நான் ஜெயிக்கணும்னு ஆசைப்படவே இல்லை.
ஆயிரத்தி முப்பது.
நான் எப்பயுமே விட்டு
ஆ எனக்கு தெரியும் ப்ரோ, பரவாயில்ல, நீ எனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று எடுத்துருவோனா படுத்துக்கிட்டே எடுப்போம் ப்ரோ. நீ தட்டி விடாமல் இருந்தா, நீ தட்டி விடாம சரி பாரு, ரிலாக்ஸ் ஆகிடும்.
படுத்துக்கிட்டு எடுப்பேன் தான் நான் சொன்னேன். கண்ணு கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு.
படுத்துக்கிட்டு தான் சொன்னேன், தூங்கிக்கிட்டு சொல்ல. இங்கே பாரு, தள்ளி போ. தலை வேற மாதிரி தலை. என்னை என்னைய தட்டி விட்டு தட்டி விட்டு விளையாடிக்கிட்டு இருக்க, சீட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்க நீ.
அதான் ஜெயிச்சிட்டியே.
ஆ சும்மா இப்படி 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 போயிட்டு அப்படி இப்படி வந்துட்டு அப்படி.
ஆல்ரெடி இந்த கேம்ல இவர் ஜெயிச்சதுனால இவர் இப்போதைக்கு இதாகிறாரு.
என்னப்பா போக விட வேண்டியது பத்து கிலோமீட்டர் போக விட மாட்டியா நீனு?
எனக்கு தெரியும் ப்ரோ. என்ன என்ன எப்படி கீழே விழுந்தீங்க? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
என் கூட ஒருத்தனை ஏற்றிக்கிட்டு
இல்லை இல்லை இவர்கிட்ட வேணாம், கேட்க வேணாம். நம்ம இதோட்ட இந்த கேமை முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கேம் பிளேஸ் பிடிக்கும்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்கள் யார் சீட் பண்ணியிருப்பான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, எக்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எனக்கு பண்ணுங்க.